ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் நம்ம வந்து அவுத்திப்பூ தான் பறிக்க போகிறோம். நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவுத்திப்பூ வந்து பறிக்கிறது வந்து வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கும் வந்து நிறையா பூ இருக்குதுங்க. சரி கொஞ்சம் பறிச்சுக்கலாம் அப்படின்ட்டு நான் பறிக்கிறேங்க. இது பாருங்கள், நிலத்தோடவே இருக்குது, உட்காந்துக்கிட்டே பறிச்சுக்கலாம். இந்த செடி வந்து ரொம்ப ஹைட்டு கம்மி தாங்க. ஒரு நம்மளோட வ உயர்ந்தான் இருக்கும், ஒரு ஆறு அடி கூட இருக்காது. ஆனால் பூக்கள் வந்து நிறைய பூத்துக்கிட்டே இருக்குது. நான் இது வந்து வீடியோ முதலே போட்டிருக்கேன், நிறைய பூ பூத்துருக்கு. இது வந்து விதை ஊனி தான் முளைச்சது. இது நிறைய பூ பூத்துட்ருக்குங்க. பாருங்கள், இது வந்து வ பொரியல் பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கொய்யா மரத்தில் காய் வந்து நிறைய பிடிச்சிருக்குங்க. இங்கே பாருங்கள், அளவில்லாமல் இருக்குது. இந்த ஒரு மாதமாக வந்து நிறைய காய் வந்து அறுவடை செஞ்சு சாப்பிட்டுட்ருக்குறோம். இன்னும் நிறைய காய் திரண்டுருச்சுங்க. அதில் ஒரு காய் பார்க்கலாம். இங்கே வருங்க, கீழேயே இருக்குது, அப்படியே நிலத்தோடவே இருக்குது. பறிக்கிறதுக்கு எந்த சிரமமும் இல்லை, பறிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் வந்து பறித்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப பழுத்ததுன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூசணி செடி தாங்க. பூசணிக்காய் வந்து நிறைய இருக்குது. கொஞ்சம் திரண்ட மாதிரி இந்த மாதிரி பக்குவத்தில் அரிஞ்சு குழம்பு மாதிரி வைக்கும்போது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் வந்து ரொம்ப பழுக்க விடாமல் கொஞ்சம் முக்கால் வெட்டு பழுப்புளியே நான் வந்து இன்றைக்கி அறுவடை செய்கிறேன். ஒரு கை மட்டும் அறுவடை செஞ்சுக்கிறேங்க. இது வந்து இந்த மாதிரி வந்து குழம்பு மாதிரி இது வந்து வச்சோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா பழுப்பு மிளகாய் வந்து நிறைய இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் பறிச்சுக்கலாங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்து பழுப்பு மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, பூசணிக்காய், கொ கொய்யாக்காய் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தேவையான காய்கறிகள்லாம் அறுவடை செஞ்சாச்சு. கடைசியில் பார்த்திங்கன்னா ஒரு சாம்பாருக்கு ஒரு ரெண்டு கத்திரிக்காய் மட்டும் பறிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய இருக்குது, ஒரு ரெண்டு காய் போதும் அப்படிங்கிறதால ரெண்டு காய் மட்டும் பறிச்சுக்கிறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி செடியெல்லாம் நீங்கள் என்னென்ன செடி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த காய் எல்லாமே அறுவடை செஞ்சாச்சு. இந்த இந்த மாதிரி விவசாய சம்மந்தப்பட்ட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.